சென்னை ஐஸ் ஹவுஸ் டாக்டர் பெசன்ட் சாலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்னர் அப்துல் ரஹ்மான் என்பவர் புதிதாக ஓட்டல் ஒன்றை திறந்துள்ளார். இந்நிலையில் கடந்த மூன்றாம் தேதி இரவு ஏழு மணியளவில் அந்த ஓட்டலுக்கு ஒருவர் சென்றுள்ளார். வந்தவர் தன்னை இந்த பகுதி அதிமுக வட்டச் செயலாளர் என ஓட்டல் உரிமையாளர் அப்துல் ரஹ்மானிடம் அறிமுகம் செய்துள்ளார். மேலும் ஓட்டல் திறப்பு விழாவுக்கு ஏன் என்னை அழைக்கவில்லை, எங்களுக்கு தகவல் கூட தெரிவிக்க மாட்டீங்களா என கண்டிப்பு காட்டியுள்ளார். மேலும் எங்களுக்கு தினமும் அல்லது மாத மாமூல் தர வேண்டும், அப்படித் தரவில்லை என்றால் இந்த பகுதியில் ஓட்டல் நடத்த முடியாது என மிரட்டியுள்ளார். ஆனால் அப்துல் ரஹ்மான் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்துள்ளார். இதனால் அந்த நபர் அங்கிருந்து சென்றுள்ளார். அன்றைய தினம் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் இரண்டு நபர்கள் அப்துல் ரஹ்மான் ஓட்டலில் வந்து அதிகளவில் சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுக்காமல் தகராறு செய்துள்ளனர். இதுகுறித்து ஓட்டல் உரிமையாளர் ஐஸ்ஹவுஸ் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். அதன்படி போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் புதிதாக திறந்த ஓட்டலில் சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுக்காமல் தகராறு செய்தவர்கள் ஏற்கனவே ஓட்டல் உரிமையாளரிடம் மாமூல் கேட்டு மிரட்டி சென்ற அதிமுக திருவல்லிக்கேணி கிழக்கு பகுதி நூற்றி இருபது தெற்கு வட்டச் செயலாளர் ஐஸ்ஹவுஸ் எஸ் டோட் மூர்த்தி தூண்டுதலின் பேரில் தகராறு செய்தது தெரியவந்தது. இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர்.